மன்னர் வம்சத்திலிருந்து எதிர்ப்பு வரலாம், கடைக்கோடி அடிமைகிட்டேருந்து எப்படி எதிர்ப்பு வருது?
திருமாவளவன் அடிமைன்னு சொல்றீங்களா?
வேற என்ன? அமைப்பா தரணும், எதிரிகளை ஜனநாயகப்படுத்துவோம்ன்றீங்களா? அண்ணாமலைக்கு வந்து அந்த புத்தகத்தை கொடுக்க போனீங்கல்ல, ஸ்டாலின் கிட்ட கொடுறா, உதயநிதி கிட்ட கொடுறா முதல்ல. ஆனால் இன்னைக்கு மடையர்கள் திரும்பவும் விடுதலை சிறுத்தையிலிருந்து ஆதவ் அர்ஜுன் அலிகேஷன் பண்றானே தவிர ஆதவ் அர்ஜுன் பேசியது தவறு அப்படின்னு யாரும் பேசல. நம்ம தானே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறோம். பார்த்தா அந்த எம்எல்ஏக்கெல்லாம் பார்த்தா எவனும் இருக்கிறான், எவனும் வந்துட்டு வந்து இன்னைக்கு பொது கட்சின்றான். ஏன்னா பொது கட்சின்னும் போது நீங்கள் எங்கடா போயிருந்தீங்க? என்னென்ன இந்த சமூகத்துக்கான விஷயங்களை சொன்னால் ஓட்டு வரும் அப்படின்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்களா சார்? எஸ்சி மக்கள் அப்படின்னும் போது அதை பார்த்துக்கலாம் விடுங்க. மற்ற சமூகத்துக்கெல்லாம் என்ன தேர்தல் அறிக்கையில வெளியிடணும்னு கூடி பேசுகிறவங்க எஸ்சின்னு வரும்போது அதை பார்த்துக்கலாம் விடுங்க, அதை வாங்கிக்கலாம். இதுதான் சார் நிலை. ஆதவ அர்ஜுன் ஒருத்தன் பேசணும்பா, என்ன குதி குச்சான் தெரியுமா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம். திமுக அந்த ஆள் குரல் வலையை நடிச்சிச்சுப்பா, அதற்கு அவர் தகுதியானவர் இல்லைன்றா. தகுதியானவரோ தகுதி இல்லாதவரோ பேசு பொருளா மாற்றிருக்கும்ல. உன்ன மாதிரி அடிமை விசுவாசமா இல்லையே.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் 150 ரூபாய் மதிப்புள்ள 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 8122090770.
Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 இந்த அரசியல் கட்டம் நோக்கி தான் வந்துட்டு அரசியல் வந்து தீவிரமாக வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சியிலேருந்து வந்து விசிக கட்சியிலேருந்து வந்து இடைக்கால நீக்கம் வந்து பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமா நிறைய அரசியல் பின்புலங்கள் இருக்கிறதா வந்துட்டு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. இதை பத்தி வந்து விவாதிக்கிறதுக்காகவும் இதுக்கு சம்பந்தமா நிறைய அரசியல் தகவல்களை நம்மள்ட்ட வந்து கொடுக்கறதுக்காகவும் வந்திருக்காங்க. புரட்சி தமிழக கட்சியிலிருந்து அதோடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு Airport moorthy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
உங்களை பார்த்ததே எனக்கு மகிழ்ச்சி. முதல்ல ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஆமாம் சார், முன்னாடி பார்த்துருங்க. அண்ட் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இந்த திருமாவளவன் இவர் வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு நீக்கம் பண்ற ஒரு கட்சியோட துணை பொதுச் செயலாளரை வந்து நீக்கம் பண்றாங்க அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயமா கண்டிப்பா வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு துணை பொதுச் செயலாளர் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி. ஸோ அதை வந்து நீக்கம் பண்றதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன?
தனிப்பட்ட கருத்து என்ன இருக்குது? எல்லாரும் தெரிஞ்ச கருத்து தானே. திமுக சொல்லுது, திருமாவளவன் செய்கிறாரு.
திமுக சொல்றதை திருமாவளவன் செய்யறாருன்னு நினைக்கிறீங்க? ஆனா எந்த வித அழுத்தம்லாம் கொடுக்கல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு.
அவர் யார்? திருமாவளவன் தானே சொல்லுவார், வேற யார் சொல்கிறாங்க? அவர் தானங்க சொல்கிறாரு எந்த அழுத்தமும் தரலன்னு. அப்போ அழுத்தம் தரலன்னா முன்னாள் இரவு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து வேளச்சேரி தீர்மானம் ஐநா மன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டு வச்சுருக்கோம். உலகளவில் கட்சியிலிருந்து ஆட்களை எடுப்பவர்களுக்கு அந்த வேளச்சேரி பிரகடனமே பேஸ். அதெல்லாம் நாங்கள் வந்து பொசுக்குன்னு வந்து வேறு சாதிக்காரனை எடுத்துட முடியாது, நாங்கள் உயர்மட்ட குழுலாம் கூடி எல்லாம் பேசி கீசி ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. மறுநாள் காலையில் என் பொசுக்குன்னு எடுத்தீங்க, அப்போ உங்கள் வேளச்சேரி பிரகடனம் தீர்மானம் என்னாச்சு? யாருக்கிட்ட கதை விட்றீங்க?
இப்போ வந்து ஆனால் அவங்க வந்து சொல்கிற ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து திமுக வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பெருசாக வந்து முன்வைக்கிறாங்க. அதாவது வந்து உதயநிதி அவர்களோட சைட்லேருந்து மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் வந்துச்சு, அவரை நீக்கினாதான் நீங்கள் வந்து முதல்வரே வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததா சொல்கிறாங்களே சார், அது உண்மையா சார்?
ஆமாங்க, அதாவதுங்க கட்சி தலைமையின் அறிவுறுத்தலை மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும் அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால், இதுதான் மெயின். என்ன சொல்றாரு? கட்சியின் நலம் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைவர் மீதான நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாக்கும் வகையில் பொதுவெளியில் கடுமையான விமர்சனங்களை உருவாக்கி இருக்கிறது. அதாவது அவர் பேசுகிற பேச்சு செயல்பாடுகள் மேலோட்டமாக பார்த்தா கட்சியின் நலன் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் தலைமையின் மீதான நன்மதிப்பும் நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாக்கும் வகையில் உள்ளது. அதாவது அவர் பண்றது என்னமோ கட்சிக்கு நல்லதுதான், அதிகாரம் நோக்கி கூட்டும் போறது அனைவருக்கும் நல்லதுதான். ஆனா நான் வந்து அடிமைன்னு பேர் எடுத்திருக்கேன். ஏ என்ன ஒரு அடிமை கட்சியிலேருந்து இந்த மாதிரி பேசுறான் ஆளு அப்படின்னு என் மீது இருக்கிற நம்பகத்தன்மை போடும். ஏய் யாருப்பா விடுதலை சிறுத்தையிலேருந்தா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தது, இருக்கவே இருக்காத, திரும்ப இங்கே தானே சுற்றி கிடப்பாரு, எங்கே உட்காந்துக்கிறாரா பாரு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு பேர் இருக்கு, என்னை எல்லாரும் நம்புறாங்க, நான் மிகச்சிறந்த அடிமை அப்படின்னு என்னை நம்புறாங்க, அடிமைகளா இப்படி பேசிவிட்டார்கள் அப்படின்னு எதுவும் பிரச்சனை தலைமைக்கு வந்துருமோ அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறோம். அதாவது கட்சியின் நலனை முன்னிறுத்தி அப்படின்றாரு. என்ன சொல்றாரு? கட்சியின் நலனை முன்னிறுத்தி கட்சியின் நலனை முன்னிறுத்தி கட்சி தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் ஆகிய மூவர் அடங்கிய தலைமை நிர்வாக குழுவில் ஆதவ் அர்ஜுன் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வது என தீர்மானிக்கப்பட்டது. கட்சி தலைவர் மற்றும் கட்சி நலன், அதுக்கு முன் பாயிண்ட் என்ன சொல்றாரு? கட்சி நலனுக்காக தோன்றினாலும், என்ன இது அவரோட ஸ்டேட்மெண்ட் தானே இது?
சார், எனக்கு ஒரு கேள்வி வருது. கட்சி அப்படின்றது வந்து மக்களுக்கானது தானே. இப்ப மக்கள் சார்பா ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாங்கன்றப்ப அது எப்படி கட்சி நலனுக்கு ஆப்போசிட்டா வந்துட்டு இருக்கும்? அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ஆதவ் அர்ஜுனா சொன்ன ஸ்டேட்மெண்ட்.
இது நல்ல கேள்விதான். ஆனால் இது நீங்கள் திருமாவளவன் கிட்ட தான் கேட்கணும், எங்கள் அண்ணன் கிட்ட தான் கேட்கணும்.
அதாவது ஆமாம், ஏதோ ஒரு படத்தில் அர்ஜுன் படத்தை சொல்ல ஜென்டில்மேன் நினைக்கிறேன், அந்த கோர்ட் சீனில் இவர் ஏதோ பேசின்னு இருப்பார்.
நல்ல கேள்விதான். ம். ம். ம்.
ஒருத்தங்க ஏய் உனக்காக சேர்த்தாண்டா நான் பேசினுக்கிறேன் அப்படின்னு அர்ஜுன் ஒரு வசனம் பேசுவார்.
ம்.
அந்த மாதிரி நோ திருமான உனக்காக தானே நான் பேசுகிறேன், இந்த மக்களுக்காக தானே நான் பேசுகிறேன் அப்படின்னு அர்ஜுன் ஆதவ் அந்த அர்ஜுன் மாதிரி குரல் கொடுக்குறான்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். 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 ஆதவ் அர்ஜுன் அந்த அர்ஜுன் அந்த ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாம்,
அண்ட் வந்து ஒரு மன்னராட்சி மாதிரி இவங்க வந்து தொடர்ந்து வந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அது எப்படி மன்னராட்சின்ற ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டு வரலாம் அப்படின்றது வந்து சொல்றாங்க.
அதாவது மன்னருக்கு எதிராக ஒரு புரட்சி கிளம்புதுன்னா மன்னர் வம்சத்திலிருந்து எதிர்ப்பு வரலாம். கடைக்கோடி அடிமைகிட்ட இருந்து எப்படி எதிர்ப்பு வருது?
திருமாவளவன் அடிமைன்னு சொல்றீங்களா?
வேற என்ன,
அவரோட சார்புல எதுவுமே அவரு அவங்க மக்களுக்காக செய்யலன்னு சொல்றீங்களா?
திமுகவின் அடிமையாக இருக்கிறாருன்னு சொல்றேன்.
திமுகவோட அடிமையா இருக்காரு. அதுக்கு என்ன காரணம் சார்?
ஆமாம்,
அதுக்கு ஏதாவது பெரிய காரணம் இருக்கு. என்ன காரணம்?
இப்போ நாங்கள் நோட்டீஸ் கொடுக்குறோம், அப்புறம் ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுப்போம், விளக்கம் கேட்போம், அதுக்கப்புறம் தான் எடுப்போம் அப்படின்னு முன்னிரவு சொல்கிறீங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். மறுநாள் எடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? சரி, முதல்வரை போய் பார்த்துட்டு சாவகாசமாக வந்து அப்புறம் எடுத்தா என்ன? ஏன் முதல்வரை பார்ப்பதற்கு முன்னால் எடுக்கிறீங்க? முதல்வரை பார்க்க நீங்கள் காலையில் டைம் கேட்குறீங்க, ஏன் மதியம் வரை இது நீண்டது? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ஒரு கொள்கை தலைமை வேணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் சொல்கிறார். அப்போ உங்ககிட்ட அது இல்லைன்னு தானே அர்த்தம். விஜய் போன்ற ஒரு கொள்கை தலைவர்கள் வேணும்ன்றார். விஜய்க்கு கொள்கை இருக்கா இல்லையா நீங்கள் அதை தனியாக டிஸ்கஸ் பண்ணீங்க. ஏதாவது இன்னைக்கு சொல்லணும்ல, புக்கை வெளியிட்டா அந்த புக்கை வந்து விஜய் படிச்சாரா? படிக்கல. இப்போ என்ன இப்போ படிக்கலை, என்ன இப்போ போங்களேன், நைட் டியூஷன் போங்களேன், சொல்லிக் கொடுக்க போறீங்களா? அமைப்பாய் திரள்வோம் புக்கை படிக்கணும் படிக்கணுன்றீங்களே, படிச்சுட்டு நீங்கள் என்ன பண்பா நடந்துக்கிறீங்க? அமைப்பாய் திரள்வோம் எதிரிகளை ஜனநாயகப்படுத்துவோம்ன்றீங்களா? அண்ணாமலைக்கு வந்து அந்த புத்தகத்தை கொடுக்க போனீங்களா? ஸ்டாலின் கிட்ட கொடுறா, உதயநிதி கிட்ட கொடுறா. முதல்ல அமைப்பாய் திரள்வோம் புக்கை அவங்க கிட்ட கொடுத்து ஜனநாயகம்னா என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா உங்க தலையில ஏறி கொட்டுறாங்கல்ல. நீங்க கட்சி, உங்கள் கட்சி எடுக்க வேண்டிய முடிவை அவங்க எடுக்கிறாங்கல்ல. அம்பேத்கர் திடலில் எடுக்க வேண்டிய முடிவை அண்ணா அறிவாலயத்தில் எடுக்கிறாங்கல்ல. இது வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாகி போச்சு. ஏன் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட நின்று திமுக மாதிரி பேசுற அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டார். ஏன் அவர் கேட்கிறாரு? ஏன் அவருக்கு அது தோணுது? வேங்கை வயலில் ஏன் கண்டுபிடிக்கலன்னா என்ன, ராமஜெயம் கொலை வழக்கே கண்டுபிடிச்சி 12-13 வருஷம் ஆச்சு. என்ன இப்போ இந்த நெருக்கடி என்ன டானிக்காது உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை யார் பேச வேண்டும்? விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் பேசுறது எப்படி சரியா இருக்கும்?
அப்போ தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் தானே சமுதாயத்தில் நடக்குது. இப்போ விஜய் சொன்னார்ல, வெங்கை வயலில் அரசு ஒரு திரும்ப கூட கிள்ளி போடல,
கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு.
பேசு பொருளாக மாறுதில்ல. Aadhav arjun அதை பேசுகிறாரு, நீதியரசர் அதை பேசுகிறாரு. இல்லை இல்லை, நாங்கள் ஒரு மரத்தையே வெட்டி சாய்ச்சிட்டோம், ஏதாவது சொல்லுங்க. ஒன்றும் இல்லை. ஒரு ஏட்டையா ஒரு எஸ்ஐயும் கண்டுபிடிக்கிறத ஒட்டுமொத்த தமிழ்நாடு காவல்துறையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்க. உன்னோட அமைச்சர் அந்த ஊருக்கு போய் இந்த ஊரில் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்லாம் இல்லைன்னு சொல்கிறாரு. அது எப்படி? அமைச்சர் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இல்லைன்றாரு, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் அட்ராசிட்டி இருக்குன்னு கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி அந்த ஸ்டேஷனில் இருக்கிறவங்க அந்த கேஸை ப்ரொசீட் பண்ணுவாங்க? அமைச்சரே இல்லைங்கிறாரு, நம்ம இருக்குன்னு எப்படியா சார்ஜ் ஷீட் போடுறதுன்னு யோசிப்பாங்களா? யோசிக்க மாட்டாங்க.
யோசிப்பாங்க.
அப்போ இது என்ன நாடகம் இது
ஸோ இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மக்களுக்காக போராடுறதை தாண்டி தனிநபருக்கான போராட்டமா அது மாறிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க.
சார்? அதுதான் சார் சொல்கிறாரு, தலைவரின் நம்பகத்தன்மைக்கு இது பங்கம் விளைவிக்கும்.
தலைவர்னு ஸ்டாலின் சொல்றாரோ?
இல்லை, அவரோட லெட்டர் பேடல எம்பி ஏன் என்ன நம்புறாங்கப்பா அவங்க, அந்த நம்பிக்கையில நீங்கள் வந்து வேட்டு வைக்கிறீங்களே அப்படின்னு திரும்ப
இது ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காகவோ இல்லை ஒரு எம்பி சீட்டுக்காகவோ இல்லை 2026 தேர்தலுக்காகவோ இப்படி நடக்குதா சார்? அதுதான் என்னோட எல்லா மக்களுக்கான ஒரே கேள்வி என்னன்னா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்க திருமாவளவன் ஏன் இன்னும் வந்து திமுகவோட சேர்ந்து நான் கூட்டணி தான் இருப்பேன்னு சொல்றதுக்கு ஸ்டாண்டிங்கான வேலிடான ரீசன் என்ன?
எதுக்கு எடுத்தாலும் எங்கள் கூட்டணி பலமாக இருக்குது. சரி இருக்கட்டும், இப்போ என்ன இப்போ அதுக்கு யாராவது அது பலம் இல்லைன்னு சொன்னாங்களா? இப்போ பலமாக இருங்களம்பா, என்ன பிரச்சனை? எதை கெடு, எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது, எங்களை உடைக்க பார்க்க. சரி உடைஞ்சா நீ உடைஞ்சிருவே, அவங்க உடைவாங்களா சொல்லு? உடையட்டுமே சார். நிலையானது எதுவும் இல்லை, எல்லாம் மாறுன்றீங்க. அப்போ உயிர் உள்ளது இயங்கிக் கொண்டே இருக்கும், அப்படிதானே? உயிர் அற்றது தான் அப்படியே இருக்கும். பட் அதையும் சிதையும், உயிரற்றதும் சிதையும். ஒரு பெரிய கல்லுக்குது, கொஞ்ச நாள் பார்த்தா ஒன்று கல் பெருசாக இருக்கும், இல்லை சிறுசாக இருக்கும். அதில் ஒரு இயங்கல் தத்துவம் அதில் வந்து இயங்கி இருக்கும். அதெல்லாம் மாற்றம் என்பது மாறாது தானே சார். உடஞ்சா தான் என்ன? என்ன தமிழ்நாடுக்கு அப்படியே உடஞ்சி கடலுக்குள்ளே போயிடுமா? திமுக கூட்டணி முறியுது, கடலுக்குள்ளே போயிடுமா? இல்லை திமுக கட்சி அதோட அழிஞ்சிருமா? இல்லை நீ அழிஞ்சிருவியா? என்னது இது கூட்டணிங்கிறது? எப்பா அந்த ஆளும் நல்லவன்பா, நானும் நல்லவன்பா. ஒரு தடவை வந்து ஜெயங்கொண்டம் தேர்தல் பிரச்சாரத்தில் பாமக கொடியை ஏற்றி வைத்து விட்டு எங்கள் அண்ணன் திருமாவளவன் பேசுகிறாரு, உன் அக்காவிடம் சொல், உன் அம்மாவிடம் சொல், உன் அத்தையிடம் சொல், திருமாவளவன் வந்திருக்கிறேன் என்று. காடுவெட்டி குருவுக்கு ஓட்டு கேட்டு திருமாவளவன் வந்திருக்கிறேன், இந்த தொகுதியில் காடுவெட்டி குரு நிற்கவில்லை, திருமாவளவன் நிற்கிறேன் என்று உன் அம்மாவிடம் சொல், உன் அத்தையிடம் சொல் அப்படிலாம் சொன்னல. என்ன ஊர் முழுகி போச்சா?
என்னது இது? தேர்தலில் ஒரு கூட்டுங்கிறது அது வெற்றியை நோக்கி போகும். மற்ற விஷயங்கள்லாம் அவங்க விட இது கொஞ்சம் சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருந்தாலும் வெற்றியை நோக்கி கூட போயிடலாம் இது அப்படின்றது தான் கூட்டணி. தோக்கிற கூட்டணி கூட எவனா அது கூட்டணி வைப்பானா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாம் தமிழர் சீமான் வந்து இந்த மண்ணுக்கான அரசியலை பேசுகிறார். உண்மையிலே அன்றாட அரசியலிருந்து எதிர்கால அரசியல் வரை நிதர்சனமாக பேசுகிறார். நல்ல அரசியல் பா அது. சீமான் போன்ற அரசியல் சும்மா தமிழகத்தில் வரணும்னு எவனாவது போய் சீமான் பார்த்து நிற்கிறானா? அப்போது தேர்தலில் ஏன் நிற்கலை? தோத்துருவோம், அவரு ஓட்டு கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது, நம்ம 0.25% 0.5% தானே ஓட்டு, 25-30% மேலே வர நல்ல ஓட்டு அப்படின்னு தானே பெரிய கட்சிகளோட நிற்கிறீங்க. அப்புறம் என்ன இதில் உங்களுக்கு வந்து கொள்கை வந்து முட்டுது? இதில்
கண்டிப்பா சார். நீங்க பேசுறப்ப எனக்கு ஒரு கேள்வி முன் வருது. என்னன்னா, இப்போ வந்து ஒரு சமீப காலமா பாத்தீங்கன்னா விசிகா இவங்களை பத்தி தான் மோஸ்ட்லி நிறைய வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த ஆதவ் அர்ஜுனா கூட்டணி இது.
விசிகான்னு சொல்லாதீங்க. பட்டியல் சமூக மக்களில் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகணும், இந்த மக்கள் புறந்தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே பேசு பொருள். இப்போ ஆதவ் அர்ஜுன் கூட ஏன் நீங்கள் வந்து 4 படத்தில் நினச்சா நீலாம் chief minister, deputy chief minister, எங்கள் தலைவர் 25 வருஷமாக இருக்கிறாரு, ஏன் அவர் ஆகக்கூடாதா? துண்டு சீட்டு இல்லாமல் நீங்கள் பேச மாட்டீங்க. என் தலைவர் வந்து 2 மணி நேரம் வந்து துண்டு சீட்டு இல்லாமல் பேசுவார், ஏன் இந்த சமூகத்திலிருந்து ஒருத்தர் வரக்கூடாதான்றது தான் பிரச்சனை.
ஏன் அது கரெக்டான ஒரு கேள்வி தானே, அது எல்லாருக்குமான கேள்வி தானே. அந்த கேள்விக்கு ஏன் கட்சியிலேருந்து நீக்கிற அளவு பொசிஷன் போச்சுன்றது தெரியல. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவோட குரல் வந்து அந்த கட்சியிலேருந்து நீக்கம் பண்ணதுக்கு அப்புறமும் நான் இன்னும் என் கொள்கையை நான் பேச தான் போறேன், இன்னும் ஸ்ட்ராங்கா பேச போறேன் அப்படின்றது வந்து சொல்றாங்க. ஸோ அவரோட இது வந்து அடுத்து விஜய் கூட சேருவாரா சீமானோட சேருவாரான்னு ஒரு சந்திப்புலாம் நடந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ அது உங்களுடைய கருத்து?
இல்லை சார், அவர் எங்கே வேணாலும் போய் சேர்ட்டேன் சார். வந்து நான் பல விஷயங்களில் வந்து அவரை விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஆனால் நிற்கிறான்ல மனுஷன் ஒரு ஸ்டாண்டில். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒன்று சொல்லுவார், இப்போ இன்றைக்கி எல்லாம் வந்து அலிகேஷன் பண்ணுறான்ல, அவர் காசு வாங்கினார், அவர் அதை பண்ணார், இதை பண்ணார், அவர் சிவப்பாகிறாரு, ஹைட்டாக இருக்கார், மீச இல்லாமல் இருக்கிறாரு, என்னென்னவோ இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தையிலிருந்து பேசுகிறான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், தொடப்பம் பார்க்காத, அது என்ன செய்யுது, என்ன வேலை செய்யுதுன்னு பாரு. தொடப்பம் அஸ்தமாக கூட இருக்கலாம், ஆனால் அது சுத்தம் செய்கிற வேலையை செய்யுது இல்லை, அதை தான் நான் பார்க்குறேன். நீங்கள் ஆதவ் அர்ஜுன் மேலே நான் கூட அலிகேஷன்லாம் பேசியிருப்பேன். என்னதான் இருக்கட்டும், ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலை, ஒரு பட்டியல் சமூக மக்களின் குரலை பேச வச்சிருக்காருல்ல. இத்தனை ஆண்டு காலத்தில் அம்பேத்கர் பட்டியல் சமூக மக்கள் தமிழக அரசியல் வரலாற்றில் இவ்வாறு பேசப்பட்டிருக்காங்களா?
இல்லை.
ஆனால் இன்னைக்கு மடையர்கள் திரும்பவும் விடுதலை சிறுத்தையிலிருந்து ஆதவ் அர்ஜுன் அலிகேஷன் பண்றானே தவிர ஆதவ் அர்ஜுன் பேசியது தவறு அப்படின்னு யாரும் பேசல.
ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகணுன்றாரு. பிள்ளை சித்திலிருந்து சொல்கிறாங்க. இது அவர் சொந்த கருத்து. இது இப்போது பேசுவதில்லை. எப்படா பேசுறது? 2026 தேர்தல் முடிஞ்ச பிறகு பேசுறதா? எப்போ பேசுறது? தேர்தல் நெருக்கத்தில் தான் ஒரு டிமாண்டை வைக்க முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா கலைஞரோடு தேர்தல் கூட்டு வைக்கிறார் சார். தேர்தலுக்கு முன்னாடி பேசுகிறாங்க, எங்கால் ஒரு 27 பேரை சுட்டு கொண்டுட்டானுங்க இந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில். நீங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே சமூக நீதி போராளிகள்னு அவர்களை அறிவிக்கணும், அவங்களுக்கு பென்ஷன் தரணும், மாதம் மாதம் ஒரு பண முடிப்பு தரணும் அப்படின்னு சொல்லி உடன்பாடு வைக்கிறார் சார். ஜெயிக்கிறாங்க. உடனே அறிவிக்கிறாங்க, ஒரு 3 லட்ச ரூபா பணம் தராங்க. அப்போதைக்கு 3000 ரூபாய் பென்ஷன் கொடுத்தாங்க. இதே தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த டிமாண்டை நான் உங்களுக்கு தேர்தலோடு கூட நின்றுருந்தேன், எங்காளுங்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அதால் தான் நீங்கள் வந்திருக்கீங்க, எங்கால் 30 27 பேர் சுட்டு கொண்டுட்டாங்க, அவங்கள அறிவின்னா கலைஞர் அவர்களை அறிவிச்சிருப்பாரா?
கண்டிப்பா இல்லை, நிச்சயமா இல்லை. தேவை இருக்கிறப்ப தானே பூர்த்தி ஆகும்.
அப்போ என்னோட தேவை உனக்கு இருக்கிறது, உன் வெற்றிக்கு என்னோட ஓட்டு தேவைப்படுகிறது, எனக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு, அது என் மக்களுக்கான டிமாண்ட், அதெல்லாம் இப்போ பேசுறேன் அப்படின்னு தான் பேசி அதை வாங்கி கொடுத்தாரு. எதை நீ காட்டு, நீங்க இது வரைக்கும் எங்கேயாவது போய் தேர்தல் கூட்டணி அமைச்சு அவருக்கு அந்த கட்சி ஆட்சிக்கு வந்து நான் இதெல்லாம் கேட்டேன் தேர்தலுக்கு முன்னாடி, அதன் அடிப்படையில் ஒரு ஒப்பந்தம் வந்தது, இதோ இன்றைக்கு அது நிறைவேறுக்குன்னு ஒன்றை காட்டு
நீங்க சொல்றப்ப எனக்கு விஜய் அவரோட ஸ்டேட்மெண்ட் வருது, மக்களை மைனஸ் ஆக்கி விடுவார்கள்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார்ல.
சார். இவ்வளவு நாள் இது பேசப்படாமல் இருந்தது. நான் ஒரு விஷயத்தை பேசினேன், திருமாவளவனை டிமாண்டிங் கெப்பாசிட்டிக்கு கொண்டு வந்து அந்த டிமாண்ட் பண்ண வச்சு சீட்டுகளை வாங்க வைத்தோம். அந்த சீட்டுகளை வாங்கி திருமாவளவன் பறையர் அல்லாதவருக்கே கொடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு அலிகேஷனை வச்சேன். அது பரவலாக பேசப்பட்டது. ஆமாம், கரெக்டு தானேப்பா, நம்ம தானே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறோம். பார்த்தா அந்த எம்எல்ஏக்கெல்லாம் பார்த்தா எவனும் இருக்கிறான், எவனும் வந்துட்டு வந்து இன்னைக்கு பொது கட்சின்றான். ஏன்னா பொது கட்சின்னும் போது நீங்கள் எங்கடா போயிருந்தீங்க? உதப்படும் போதும் அடிபடும் போதும் மிதிப்படும் போதும் நாங்கள் மட்டுமே வாங்கினோம். அதன் பலனை புல்லா பொண்ணு நீ அனுபவிப்ப. கேட்டால் ஒரு பொது கட்சி பொது தலைவர்னுவ. அப்புறம் வந்து இன்னொருத்தர் ஒரு வன்னியர் ஒருத்தர் வருவார், திருமாவளவன் பத்தியா என்னை எம்எல்ஏ ஆக்கியிருக்கிறார். அப்படியா? ஏன் நீங்கள் எத்தனை லட்சம் வன்னியர்களை இந்த கட்சியில சேர்த்தீங்க? பாய் எத்தனை லட்சம் பாய்களை இந்த கட்சியில சேர்த்தாரு? நீ சேர்த்துட்டு என்னை எம்எல்ஏ கொடுத்தாரு, நான் பாருங்க 1 லட்சம் பாயை சேர்த்துருக்கேன், மாநாட்டில் 1 லட்சம் தொப்பி இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏம்பா உண்மையிலே அவர் பொதுத் தலைவர் ஆக்கியிருக்காங்கப்பான்னு சொல்லலாம். உழைப்பெல்லாம் எங்களுது, கஷ்டமெல்லாம் எங்களுது, பலியெல்லாம் எங்களுது, வீர வணக்கமெல்லாம் எங்களுக்கு. ஆனால் அதன் பலனை நீங்கள் அனுபவித்துக் கொண்டு என்ன, நீங்க எழுச்சி தமிழர், நீங்க பொது தலைவர், இன்னைக்கு உலகமே உங்களை பார்த்து பயப்படுதுனே அப்படின்னு சும்மா உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலமாக்கிறாங்க திருமாவளவன். நல்ல மனுஷன்தான் அவர், பாவம். இந்த மாதிரி ஆட்கள் சேர்ந்து சேர்ந்து அப்போ அந்த அலிகேஷன் பெரிதாக பேசப்படுது. ஆமா, எங்கப்பா நம்ம பங்கு?
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இன்னும் பறைங்கிறேன்னு வந்தால் செருப்பால் அடின்றாரா அவரு? யார் இவரு? எங்களோட உழைப்பு தானே இது அப்படின்னும் எதிர்குரல்கள் வர ஆரம்பிச்சது இல்லை. அப்போது திருமாவளவன் வந்துங்க டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்கிற மாதிரி அவர் பிறந்த சமூகத்துக்கும் விசுவாசமாக இல்லை, அவர் பின்னால் இருக்கிற சமூகத்துக்கும் விசுவாசமாக இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் அவர் வந்து விசுவாசமாக இல்லை.
விசுவாசமா இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமாம், அவரோட விசுவாசம் முழுக்க முழுக்க திமுகவை நோக்கி இருக்குது.
ஆனா இப்ப விஜய் அவர்களோட அரசியல் ஆகட்டும், அதிமுக அவங்களோட அரசியல் ஆகட்டும், எல்லாருமே வந்து இப்ப வந்து திருமாவளவன் அவங்கள வந்து வச்சுக்கிட்டா பட்டியலின சமூகத்துக்கான ஓட்டுகள் வந்து நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு வந்து போடுறாங்க. இதை நோக்கி மட்டும்தான் அரசியல் வந்துட்டு இருக்கு. ஆனா பொதுவா நிறைய மக்கள் இருக்காங்களே, நிறைய வெவ்வேறு இதுல வந்துட்டு மக்கள் இருக்காங்க, பொதுவா சிந்திக்கிற மக்கள் இருக்காங்க. அவங்களோட ஓட்டை தாண்டி இவரை மட்டும் கையில வச்சுட்டா 2026 அரசியல்ல ஒரு நல்ல சதவீதத்தை அட முடியும், நல்ல ஒரு சிஎம் ஆகிட முடியும் அப்படின்ற நோக்கத்துல மட்டும்தான் வந்துட்டு விசிகா அவங்கள வந்துட்டு அணுகுறாங்களா? இல்ல அது இருந்தாதான் இவங்களால சிஎம் ஆக முடியுமா?
அதாவதுங்க, திரும்ப இவர் நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நான் ஜெயித்த வாக்கில் 13% வந்து பட்டியல் சமூக மக்கள் போட்ட வாக்குன்றார். இன்னொன்று பாருங்க, நீங்கள் ஈஸியாக சேரிக்குள்ளே போய் எந்த சின்னத்தில் வேணாலும் வரைஞ்சிடலாம். விடுதலை சிறுத்தைன்னு ஒரு ஆள் இருந்தால் போதும், ஒரு ஊரே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆள் இருந்தால் போதும், ஊரில் போய் உதவி சேர்ந்த வரைஞ்சிடலாம். நீங்கள் ஒரு வன்னியர் தெருவுலையோ, ஒரு கோணார் தெருவுலையோ, ஒரு நாயுடு தெருவுலையோ, ஒரு நாயக்கர் தெருவுலையோ இந்த மாதிரிலாம் நடக்காது. ஒத்த ஆள் எத்தனை போயிடும் உதவி செய்யணும் உள்ள. ஆனால் அதே மாதிரி ஊர் தெருவில் ஓட்டு கேட்கிற போது திருமாவளவன் நீங்கள் வெளியே நில்லுங்க, உங்கள் கட்சி பொறுப்பாளர்கள் இங்கே இருங்க அப்படின்னாலும் அதுக்கும் ஒத்துப்பாங்க. இந்த நிகழ்வு திருப்போரூர் தொகுதியில் நடந்ததா இல்லையா? வன்னிய பெருமக்கள் இருக்கிற ஊர்களில் எஸ்எஸ் பாலாஜிலாம் இல்லை. இப்போ இந்த பொறுப்பாளர்லாம் நிறுத்திட்டு திமுக போய் ஓட்டு கேட்டாங்களா இல்லையா? அப்போது இந்த சமூகம் என்னத்தையாவது கொடுப்பா, இன்னும் பரவாயில்லப்பான்னு சூடு சொரணம் இல்லாமல், ஒரு அவேர்னஸ் இல்லாமல், ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க, இருந்தாங்க அப்படி இருந்தாலும் இதை பயன்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் கட்சிகள் வந்து தேர்தலில் வந்து இந்த சமூக மக்களை என்னென்ன செஞ்சு என்னென்ன தேர்தல் அறிக்கையில் என்னென்ன இந்த சமூகத்துக்கான விஷயங்களை சொன்னால் ஓட்டு வரும் அப்படின்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்களா சார்? எஸ்சி மக்கள் அப்படின்னும் போது அதை பார்த்துக்கலாம் விடுங்க. மற்ற சமூகத்துக்கெல்லாம் என்ன தேர்தல் அறிக்கையில் வெளியிடணும்னு வந்து கூடி பேசுகிறவங்க எஸ்சின்னு வரும்போது அதை பார்த்துக்கலாம் விடுங்க, அதை வாங்கிக்கலாங்க. இதுதான் சார் இந்த நிலை. ஆனால் இந்த நிலை ஒரு 35 வருஷம் எங்கள் அண்ணன் அரசியல் பண்ணார். ஒரு 3 மாசத்துல ஆதவ் அர்ஜுன் இதை மாத்திட்டாரு.
இப்ப ஆதவ் அர்ஜுனோட வளர்ச்சியே வந்து திருமாவளவனுக்கு பெரிய கலக்கத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பேசுறாங்க கட்சிக்குள்ள.
அவர் வளர்ச்சி இல்லை, ஊமைகளை பேச வச்சிருக்காரு. அம்பேத்கர் சொன்னார், நான் ஊமைகளின் தலைவன்னாரு.
காலங்காலமாக அடிமைப்பட்டு கிடந்த இந்த சமூக மக்களை, ஆமாம் ஆமாம் நம்ம கேட்கறதுல என்ன தப்பு, ஏன் நம்ம வந்து இப்படியே இருக்கிறோம், ஏன் நம்மளாம் ஆட்சி அதிகாரத்துக்கு போகிறோமோ போலையோ, முடியுதோ முடியலையோ, அந்த கோரிக்கை அது இன்றைக்கு பேசு பொருளாக மாறி இருக்குல்ல. நீ 35 வருஷமா ஆட்சி பண்ணி எங்களுக்காக இருந்து நீ பேச வைக்கலையே, வேறு ஏதோ ஒரு மாற்று சமூகத்திலேருந்து ஒரு மனுஷன் என்னப்பா நீ இந்த ஜனங்களை இப்படி வச்சுருக்கிற போது தான் பேசு பொருளாக மாறுகிறது. Aadhav Arjun பேசிய பிறகுதானே தமிழ்நாட்டில் இருக்கிற ஆகப்பெரும் தலைவர்னு சொல்றவங்க எல்லாம் அம்பேத்கர் வார்த்தையை உபயோகப்படுத்துறான். பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்கூடாதா, அவர் அப்படி போய் ஊழல் பண்ணாரு, இவர் ஊழல் பண்ணாரு அப்படின்னு என்னவோ நல்லதோ கெட்டதோ பட்டியல் சமூகங்களை பத்தி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்காரு. ஒரு டிஸ்கஷனுக்குள்ள எங்களை கொண்டு போயிருக்காரு. அம்பேத்கரும் பட்டியல் சமூக மக்களும் தான் தமிழக அரசியல் தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிறார்கள். இந்த பட்டியல் சமூக மக்கள் தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிறார்கள் என்பது ஒரு பேசு பொருளாக இன்றைக்கு மாறி இருக்கா இல்லையா?
ஸோ Aadhav Arjuna வந்து அடுத்த நகர்வு சீமானோட வந்து துணை போவாரா, இல்லை வந்துட்டு விஜய் அவர்களுக்கு வந்து சார்பா இருப்பாரா? ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி Aadhav Arjuna வந்து பெருசா பேசப்படலை, இதுக்கப்புறம் பேசப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படின்றப்போ இவர் எந்த கட்சியோட சேர்வார்ன்றது உங்களோட ஒரு கணிப்பு.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நான் தொடர்ந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை இந்த மக்களை நோக்கி கொண்டு செல்வதில் அந்த பிரச்சாரத்தில் நான் ஈடுபடுவேன்றார். அவர் எந்த கட்சிக்கு வேணாலும் போகட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒருபடி போய் Aadhav Arjun இதை பேசாம கூட விடட்டும். இதெல்லாம் சொல்றானுல்ல இவனுங்களாம் வந்து ஆளுங்களை விட்டு 6 மாசம் கழிச்சு வந்துருவாரு. திருமாவளவனும் Aadhav Arjunum பேசித்தான் இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த சீட்டை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கெல்லாம் Aadhav Arjun பேசுகிற அந்த விஷயத்தை கொச்சைப்படுத்துகிற வேலை நடக்குது. நானா சொல்ல, நீங்க 2 பேரும் கூட சேருங்க, சேர்ந்தா அசிங்கப்பட்டு போறாரு திருமாவளவன். ஆனால் காலம் கடந்தும் சரி, ஏப்பா Aadhav Arjun ஒருத்தன் பேசாமப்பா, என்ன குதி குச்சான் தெரியுமா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம். திமுக அந்த ஆள் குரல் வலையை நடிச்சிச்சுப்பா, எங்க இருக்காருன்னு தெரியலப்பா அப்படிங்கிறது இன்னும் 50-100 வருடங்களுக்கு பேசப்படும். குறைஞ்சது ஒரு 50 வருஷமாவது பேசப்படும் சார். எவனாவது ஒருத்தர் ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து இந்த மாதிரி டெப்டி சிஎம்ஓ சிஎம்முக்கோ நோக்கி போறாருன்னா அன்னைக்கு Aadhav Arjun கலப்படுத்துப்பா, அது இன்னைக்கு தான்பா முடிவு வந்திருக்குது அப்படின்னு ஒரு குரல்.
அதுக்கான முதல் குரலை வந்து Aadhav Arjun பதிவு பண்ணிட்டாருங்கிறது உங்களோட.
அதற்கு அவர் தகுதியானவர் இல்லைன்றா. தகுதியானவரோ தகுதி இல்லாதவரோ பேசு பொருளா மாற்றிருக்கும்ல. உன்ன மாதிரி அடிமை விசுவாசமா இல்லையே. இப்போ அது உங்கள்கிட்ட மட்டும் பேசுற பொருளா இல்ல, அடித்தட்டு மக்களும் இதை பேசுகிற அளவுக்கு நீங்க ஆயிப்போச்சு இல்ல. இதை மீறி இல்ல பரவாயில்ல விட்டுருங்க, நம்ம அவங்களே முதல்வர் ஆக்கணும்.
என்ன தொடர்ந்து என்னமா அவங்களே முதல்வர் ஆக்கணுன்றீங்க, அதுக்கு எதுக்கா நமக்கு தனி கட்சி? எல்லாரும் அங்கே போயிடலாமே. நீ என் ஓட்டை வாங்கி அங்கே இங்கே கொடுக்கறதுக்கு நான் டைரெக்டாக அங்கே கொடுத்துட்டு பேமெண்ட் அங்கேருந்து வாங்கிக்குவேன். நீ என்ன பேமெண்ட்டை எனக்கு வாங்கி அதில் கொஞ்சம் எடுத்துக்கின்னு கொடுக்குறது?
மக்களுக்கு ஒரு கண்ணை தெரியாம ஓபன் பண்ணி விட்டாரோ அப்படின்ற மாதிரி இந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் ஆயிடுச்சு.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது இது ஒரு நல்ல முன்னேற்றம் சார். ஒரு பொருளை பற்றி நல்லதோ கெட்டதோ பேசுவோம் சார். பேசும்போது தான் அதில் உள்ள சாராம்சம் வரும். பொதுவாக ஒரு கருத்து பிறந்தால் அதற்கு எதிர்கருத்து பிறக்கும். ரெண்டு கருத்து மோதி ஒரு புதிய கருத்து வரும். ஆக நாங்கள் வந்து எப்பா நீங்கள் எதனா காசு காசு கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஓட்டு போடுவோம்பா, ஓட்டு அன்னைக்கு சொல்லுங்கப்பா அப்படின்னு நிலை மாறி ஏன் நாங்கள் வந்து அங்கே அதை நோக்கி போகக்கூடாது அப்படின்னு எல்லா மக்களும் பேசல, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்களே, அது மிகப்பெரிய வெற்றி தான் நான் பார்க்குறேன்.
ஆட்சியிலையும் பங்கு. கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். ஒரு அரசியல்ல இதை விட பெரிய நல்ல தகவல்களையும் ஒரு தெளிவான தகவல்களையும் கொடுத்ததுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி சார்.